ஹாய் கைஸ், இன்றைக்கி என்ன லஞ்ச் பாக்ஸ் வீடியோ தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு லஞ்ச் டவுலை உள்ளே வச்சுடுவோம். இன்றைக்கி வந்து நேற்று ஒருத்தவங்க சொல்லியிருந்தாங்க கமெண்ட்டில் கர்ட் ரைஸ் அண்ட் உருளைக்கிழங்கு பொரியல் பண்ணுங்கன்ட்டு. அவங்க கமெண்ட் கீழே பின் பண்ணுறேன், மறக்காமல் பார்த்துட்டு நீங்கள் நாளைக்கு என்ன சாப்பாடு தர்ஷன்மா கட்டலான்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அவங்க உருளைக்கிழங்கு பொரியல் சொன்னாங்க, அதே மாதிரி உருளைக்கிழங்கு பொரியல் அண்டு கர்ட் ரைஸ் ரெண்டுமே கட்டியிருக்கோம். நீங்களும் தர்ஷன்மாக்கு என்ன கட்டலான்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக ஸ்நாக்ஸ் என்ன கொடுக்கலான்னு சொல்லுங்கள், கண்டிப்பாக பண்ணலாம். அப்புறம் இன்றைக்கி என்ன ஸ்நாக்ஸுன்னு பார்த்தீங்கன்னா அச்சு முறுக்கு, எள்ளு உருண்டை. கொஞ்சம் ஸ்நாக்ஸ் டப்பாவே டிசைன் பண்ண மாதிரி இருக்குது, நல்லாயிருக்கு. இன்றைக்கி அதான் ஸ்நாக்ஸ் கொடுத்துருக்கோம். அப்புறம் தர்ஷன் மார்க் ஸ்பூன் போட்டுருவோம். அப்புறம் வாட்டர் பாட்டில் வச்சுருவோம். நீங்கள் என்னையும் மதித்து கமெண்ட் பண்ணுறீங்க, ரொம்ப நன்றி. எனக்கு இதேமாதிரி சப்போர்ட் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் மறக்காமல். பாய்.